மணி என்ன ஏழே கால் ஆயிப்போச்சு, இன்னும் யாரும் எந்திரிக்காம தூங்கிட்டு கிடக்குறாங்க. சிம்மில் வச்சுட்டு போவோம். சந்தியாக்கு இன்னைக்கு காலேஜ் இருக்கு, அவளும் இழுத்து போத்தி தூங்கிட்டு இருக்கா பாரு. இவரும் தோட்டத்துக்கு போகணும், அவரும் எந்திரிக்கல. இந்த பையன் எந்திரிச்சு அங்க போகல, அவ வேற பதறிக்கிட்டு இருக்காள, இல்ல என்ன பண்றான்னு வேற தெரியல. இந்த மணி ஏழே கால் ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் இழுத்து போத்தி தூங்கிட்டு இருந்தா எப்படி? எந்திரிங்க எல்லாரும். ஏங்க ஏழே கால் ஆகி போச்சுங்க, மணி ஆயிடுச்சு, எந்திரிங்க. வெற்றி, சந்தியா சொல்லிக்கிட்டே இருக்கேன் பாரு. சந்தியா எந்திரி, கேரு. என்னம்மா ஏமா எழுப்புறீங்க, தூக்கம் தூக்கமா வருது. ராத்திரி நேரமா படுன்னு உக்காந்து கதை பேசிட்டு உட்காந்துருக்க வேண்டியது விடிய விடிய. காலையில எந்திரினா தூக்க வருதா? காலேஜ் போன எந்திரி. ஒரு பத்து நிமிஷமா, பத்து நிமிஷம் தூங்கி எந்திரிச்சிடறேம்மா, டக்குன்னு கிளம்பிடுவேன். உத வாங்க போற சீதா, எந்திரி. ராத்திரி முழுக்க விடிய விடிய உக்காந்து எல்லாரும் கதை பேசிட்டு இப்ப இழுத்து போத்தி தூங்குறத பாரு. என்னங்க என்னங்க தோட்டத்துக்கு போகலையா?
போயிடலாமா போய்க்கலாமா.
ஷப்பா, இன்னைக்கு ஏன் தான் எல்லாரும் இப்படி பண்றீங்கன்னு தெரியல. நான் சமையல் வேலையே முடிச்சிட்டேன். இந்தா வெற்றி, வெற்றி.
போங்கம்மா.
ஷப்பா, நான் எழுப்பு எழுப்புன்னு எழுப்பிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்க மணி ஆகி போச்சுன்னு சாப்பிடாம கூட எல்லாரும் ஓட போறீங்க.
போ போ, ஒரு நாள் தானே போ.
என்னமோ பண்ணுங்க.
ராத்திரி இப்படி உட்காந்துட்டே தூங்கிட்டேனா? மணி எத்தனை? ம், ஏழே கால் ஆயிருச்சா? ம், மாமா ராத்திரி எத்தனை மணிக்கு வந்தாங்கன்னு தெரியலையே. மாமா, மாமா, வெற்றி மாமா என்ன அங்கேயும் இல்ல? ஒருவேளை சமயக்கட்டுல இது இருக்காரோ? வெற்றி மாமா, வெற்றி மாமா, வெற்றி மாமா. போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. இந்த மாமா ராத்திரி முழுக்க வீட்டுக்கே வரல போல. இது தெரியாம நானும் தூங்கி போயிட்டேனே. இப்ப எங்க போனான்னு வேற தெரியலையே. சரி, இன்னும் ஒரு தடவை ஃபோன் பண்ணி பாப்போம். This number currently not reachable. Please try again later. என்னது, try again later? ஐயோ, ஏதோ ஆயிடுச்சு போல இருக்கு. மாமா, ஐயோ, என் மாமாவுக்கு ஏதோ ஆயி போச்சு போலயே. என்ன பண்ணுவேன், எங்க போய் சொல்லுவேன்? ஐயோ, இந்த வீட்டு வாசப்படியில காலே வைக்க கூடாதுன்னு நினைச்சேனே, இப்ப இந்த வீட்டு வாசலே கால் வைக்க வேண்டி போயாச்சே. சரி, என்ன ஆனாலும் பரவாயில்ல, போய் இவங்க கிட்ட சொல்லிடுவோம். மாமாவுக்காக அவருக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு. ஐயோ, ஏதாவது ஒண்ணு ஆயி போச்சுன்னு கொன்னே போடுவாங்களே. ஐயோ மாமா, ஐயோ மாமா. கொஞ்ச நேரத்துல இந்த ஆளு என்ன கதி கலங்க விட்டுட்டானே. ராத்திரி முழுக்க இவன் காணலன்னு நான் தூக்கம் இல்லாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். இவன் இங்கதான் படுத்து தூங்கிட்டு இருக்கானா?
என்ன காலங்கத்துல வந்து அலறிக்கிட்டு இருக்கிற? நிம்மதியா தூங்க கூட விட மாட்டியா?
நிம்மதியா நீங்க தூங்குறீங்க, நான் நிம்மதியா தூங்குனேனா ராத்திரியெல்லாம்?
என்ன உனக்கு காலங்கத்துல பிரச்சனை? வாழ் வாழ்னு கத்திட்டு அலறிக்கிட்டு இருக்க.
அங்க ஒருத்தி தன்னந்தனியா விட்டுவிட்டு அவ சாப்பிட்டால தூங்குனால என்ன பண்ணன்ற எந்த கவலை இல்லாம நீங்க பாட்டுக்கு இங்க வந்து படுத்துக்கிட்டு போதாத வரைக்கும் போனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு என்னை வேணும்னு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? தவிச்சு போய் வந்திருக்கேன் புருஷனை காணோமேன்னு சொல்லி. வாய் மட்டும் நல்லா வக்கனையா பேசுவீங்களா? உங்க பையன் இங்க வந்து படுத்திருக்கானே, ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்களா?
இந்தாரடி அம்மா, இந்தாரடி அம்மா, உன் வீட்டு விஷயத்துல எல்லாம் நான் தலையிட முடியாதுமா. என் வீட்டுக்கு வரவங்கள கிளம்பி போங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நான் ஒன்றும் கல் நெஞ்சக்காரி கிடையாது. வர்றவங்கள இருங்கன்னு தான் சொல்லுவேன். அவங்க இஷ்டம் இருந்தா போவாங்க, இல்லையா இங்கே இருப்பாங்க. எனக்கு அதை பத்தி தெரியாது. உன் குடும்ப விஷயம், உன் புருஷன் உனக்குள்ள பேசிக்கிறீங்க. என்ன ஆளை விடு சாமி.
ஏன் மாமா அங்க என்னை தனியா தவிக்க விட்டுட்டு வந்திருக்காரே, உங்களுக்கு கூட கொஞ்சமாவது அக்கறை இல்ல? உங்க தங்கச்சி பிள்ளை தானே நானு.
நேத்து ராத்திரியில எங்கம்மா போன? ஒரு வார்த்தை இங்க வந்து இருக்கானான்னு கேட்டிருந்தா முடிஞ்சிருக்குமே. நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு இருந்துட்டு இப்ப வந்து கேக்குற, நான் என்ன பண்ண முடியும்?
ஓஹோ, குடும்பமா சேர்ந்துகிட்டு எல்லாம் பண்றீங்க.
இங்க யாரு எதுவும் பண்ணல. நீ என்ன சொன்ன? தனி குடுத்தனம் போகணும் தனி குடுத்தனம் போகணும்னு தனியா குடுத்தனம் வச்சாச்சு. இதுக்கப்புறமும் எதுக்கு அலறிக்கிட்டு இருக்கிற? போய் சந்தோஷமா இரு. இங்க இருந்தாதான் உன்னால சந்தோஷமா இருக்க முடியாது. தனியா வீடு பார்த்து வச்சாச்சு, சந்தோஷமா இரு, அவ்வளவுதான்.
தனி கொடுத்தனா உங்களையும் என்னையும் தானே வைக்க சொன்னேன், நான் மட்டும் தனியாவா இருக்கிறதுக்கு சொன்னேன்?
உன் சந்தோஷத்துக்கு தனி குடுத்தனம் வேணும்னு, என் சந்தோஷத்துக்கு தனி குடுத்தனால செட் ஆகாது. எனக்கு எங்க அப்பா அம்மா முக்கியம், அதனால நான் இங்க இருக்கேன்.
வேணும்னு பண்றீங்களா நீங்க?
ஹம்.
நான் மட்டும் பேசிட்டே இருக்கேன், தூங்குற மாதிரி நடிக்கிறீங்களா?
எம்மா, அந்த கொசு தொல்லை தாங்க முடியலம்மா. அந்த ஆளை விட்ட போடுமா.
நான் கொசு மாதிரி தெரியறேன்ல? இருங்க, உங்களை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
நடு வீட்டுல அலறாம எங்கிட்டாவது வெளியே போய் அலறு.
குடும்பமா சேர்ந்துக்கிட்டு என்ன இப்படி கொடுமைப்படுத்துறாங்களே? இதுக்கு தான் என்ன தனி கொடுத்தன வச்சீங்களா எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு?
ம் என்னத்தை சமைக்கிறது? ம் நேற்று தான் சாம்பார் வச்சோம், இன்னைக்கு என்னத்தை வைக்கிறது? அதுக்கு முந்தின நாள் சுண்டல் குழம்பு வச்சோம். ஐயே, அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் பொண்ணா மட்டும் பிறக்கக்கூடாது சாமி. காலங்காத்தால என்ன சமைக்கிறது என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சு யோசிச்சு மூளையே கலங்கி வெளியே வந்துடும் போல இருக்கு. காயும் வேற இல்லை, இருக்கிறத போட்டு சமைக்கலான்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் தான் கிடக்கு. இதை வச்சுக்கிட்டு என்னத்த பண்ணுறது? ஒரு நேரம் நான் கூட பரவாயில்ல, ரெண்டு நேரத்துக்கு சமைக்கணும்.
சரி, பேசாட்டுக்கு புளியை கரைச்சி ஊத்தி ஒரு புளி குழம்பு வச்சிட வேண்டியதுதான். நம்ம ஒரு வேலை வெட்டி பார்க்கலான்னு பார்த்தா தான் இந்த போனு வரும், எல்லாம் வரும். யாரு இந்த மனுஷனா தான் இருக்கும். தோட்டத்துக்கு வா, தட்டையா இருக்கணும், அதை இருக்கணும், இதை இருக்கணும்னு கூப்பிடறதுக்கு தான் போன் அடிப்பது. ம், என்ன ஒரு ஆச்சரியம், நம்ம மவ சீதா இவ்வளோ நேரமா எந்திரிச்சிட்டாளா? போனெல்லாம் பண்ணியிருக்க. எடுத்து பேசுவோம். ஹலோ, சொல்லுடி சீதா, நேரங்காலமா எந்திரிச்சிட்ட போல இருக்கு. இன்னைக்கு மழை பிச்சுக்கிட்டு ஊத்த போது பாரு.
அம்மா
ஏன் என்னடியாச்சு? எதுக்குடி காலங்கத்துல இப்படி சிரிக்கிற? பயமா இருக்குடி.
அம்மா நான் சிரிக்கலம்மா, அழுவுறம்மா. என்னை எல்லாரும் கொடுமைப்படுத்துறாங்கம்மா.
என்னடி சொல்ற? கொடுமைப்படுத்துறாங்களா? என்னடி சொல்ற?
ஏம்மா, அவன் இருக்கானம்மா, அவன் குடும்பத்தோட சேர்ந்துக்கிட்டு படாத பாடுபடுத்திட்டாங்கம்மா என்னைய. எனக்கு இங்க வாழவே பிடிக்கலம்மா.
ஏன் அறிவு கட்டவளை என்னத்தன்னு சொல்லி தொலைடி, எனக்கு பத பதன்னு வருதுடி.
என்னாச்சு இந்த அம்மா எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்காங்க காலையிலேயே?
ஏம்மா, உன் மாப்பிள்ளை ராத்திரி முழுக்க வீட்டுக்கே வரலம்மா. அவன் வரலன்னு சொல்லி நான் பதறி போய் ராத்திரி எல்லாம் தூங்கவே இல்லம்மா. காலையில எந்திரிச்சு பார்த்தா போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாமா. அவனுக்கு ஏதோ ஆகி போச்சுன்னு போல நான் பதறி அடிச்சு அவங்க வீட்டுக்கு போனா அங்க படுத்து தூங்கிட்டு இருக்காமா. நான் போய் கேக்குறேன் வீட்டுக்கு வரலன்னு, திமிரா பதில் சொல்றாங்கம்மா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலம்மா.
ஏண்டி அவனுக்கு என்ன பைத்தியமா புடிச்சு கிடக்கு? தனி கொடுத்தணும் தனி கொடுத்தணும்னு சொல்லி உன்னை கூட்டிட்டு போயிட்டு இம்பிட்டு பாடுபடுத்துறான அவங்க குடும்பத்தோட சேர்ந்துக்கிட்டு
அதுவும் இல்லாம நீ தானே ஆசைப்பட்டு தனி கொடுத்தன போகணும்னு அதை தனியா வீடு பார்த்து வச்சுட்டோம், நீ சந்தோஷமா இரு. எனக்கு எங்க அப்பா அம்மா முக்கியம், நான் அங்க இருக்கிறேன்றாமா. என்னால என்ன பண்றதுனே தெரியலம்மா.
கூட்டு தூரம் பண்ணிக்கிட்டு இருக்கான அவன். அவனுக்கு திமிரு எல்லாம் அவங்க ஆத்தா கொடுக்குற தைரியம். சரி சரி, நீ அழாத. நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்கிற? நீ அழுகாத, சரியா? நான் இருக்கேன்.
இல்லம்மா, வீட்டுக்கு வந்து ரெண்டு மூணு நாள் கூட ஆகலம்மா, அதுக்குள்ள இவன் இப்படி பண்றானே. இன்னும் போக போக என்னெல்லாம் பண்ணுவானம்மா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
ஏண்டி தனியா வீடு பார்த்து வச்சிருக்கிறதுனால முதல்ல எல்லாம் பசங்க இப்படிதான் பண்ணுவானுங்க. அப்புறம் போ போவ நம்ம பாசமா நடந்துக்கிறத பொறுத்து தான் அவங்க குடும்பம் முக்கியம் இல்ல, நீ தான் முக்கியம்னு வருவான். அதனாலதான் கொஞ்சம் பாசமா நடந்துக்க, இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொன்னா அதை கேட்க மாட்டேங்கிற.
இல்லம்மா, எனக்கு இங்க இருக்க பிடிக்கலம்மா, நான் நம்ம வீட்டுக்கே வாரேம்மா.
அடியை அடியை, அவசரப்பட்டு நீ வீட்டுக்கு கீது வந்து தொலைஞ்சிராத. ஏற்கனவே இப்பதான் உங்க அப்பன் புள்ளைய கூட்டிட்டு போய் வாழ வச்சுட்டோன்னு சொல்லி கொஞ்சமாவது நிம்மதியா இருக்காரு. நீ மட்டும் இங்க வந்த என்ன உப்பு கண்டம் பண்ணிருவாரு. அதனால நீ அழுகாத, எதை பத்தி யோசிக்காத. அம்மா நான் இருக்கேன். நமக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் இருக்காரு, அவர்கிட்ட உன்னை கூட்டிட்டு போய் ஒரு கயிறு ஒண்ணு கொடுப்பாரு. அதை மட்டும் மாப்பிள்ளை கையில கட்டுனுன்னு வச்சுக்கோ, உன் பேச்ச மட்டும் தாண்டி கேட்பாரு, வேற யாரு பேச்சையும் கேட்க மாட்டாரு. நீ உக்காருனா உக்காருவாரு, நில்லுனா நிப்பாரு, அப்படியே பொட்டி பம்பா அடங்கி கிடப்பாருடி. அந்த சாமியார்ட்ட போய் ஒரு கைத்த வாங்கிட்டு வந்து கட்டுவோம், என்ன சொல்ற?
சரிம்மா, ஏதாவது ஒண்ணு பண்ணணுமா, இல்லைன்னா அவ்வளவுதாம்மா, என்னையெல்லாம் ஒரு வழி ஆக்கிருவாங்கம்மா.
ம் நான் செஞ்சிடறேன்டி, நீ எதை பத்தி யோசிக்காத, கிளம்பி இரு. நான் நான் உங்க அப்பனுக்கு சோறாக்கி வச்சுட்டு அந்த ஆளையும் பத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நானு கிளம்பிடுறேன். உனக்கு போன் அடிச்ச உடனே நீ வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் போய் அந்த சாமியார்கிட்ட எல்லாமே பண்ணி வாங்கிட்டு வந்துருவோம்.
என் வாழ்க்கையே உன் கையில தான்மா இருக்கு, ஏதாவது ஒண்ணு பண்ணுமா, இல்லைன்னா அந்த குடும்பமே சேர்ந்து என்னை ஏதாவது பண்ணிடுமா.
அப்ப கூட புள்ளைய திருந்தி ஒழுங்கா வாழு குடும்பத்தோடன்னு அனுசரிச்சு சொல்ல தெரியல. மாப்பிள்ளைய மனச மாத்துறதுக்கு கயிறு கட்டுறீங்களா? இப்ப இருங்க, அப்பா கிட்ட போய் வத்தி வைக்கிறேன், அப்பா நல்லா வந்து கட்டுவாரு. என் வாழ்க்கையை தான் கெடுத்தீங்க, இப்ப அவ வாழ்க்கையும் கெடுக்க பாக்குறீங்களா? விட மாட்டேன். மாப்பிள்ளை எப்படியும் நம்ம சீதா மனச மாத்திடுவாரு. ஆனா நீங்க அவளை மாற விட மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு முடிவு கட்டினா மட்டும்தான் சீதா வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லைன்னா என் வாழ்க்கை மாதிரி அவளும் காலம் முழுக்க கஷ்டப்பட வேண்டியது.
அன்புக்குட்டி சாப்பிடு. இங்க பாரு, வர வர நீ ரொம்ப டிவி பாத்துக்கிட்டு இருக்க, கண்ணு கெட்டு போயிட்டு சொல்லிட்டேன். பிளீஸா? இது யார் சொல்லி கொடுத்தது? அப்படியா, சரி சரி. இதை சாப்பிட்டுக்கிட்டே டிவி பாக்குறீங்களா அடி தங்கம்? அடி வாங்குவ சொல்லிட்டேன். ஏற்கனவே உடம்பு இழைச்சு போச்சு, இன்னும் சாப்பிடாம இருந்தீங்கன்னா இன்னும் இதா போயிடுவ. எந்திரி, இந்த சாப்பிடு. ஊட்டி விடணுமா? இங்க பாரு பாப்பா, நீ அடி வாங்குவ, வர வர ஓவர் சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்க. பாத்தியா கொழுப்ப அங்கிட்டு திரும்பிக்கிட்டு. சரி அம்மா ஊட்டி விடுறேன், இந்த சைடு வா. ம், அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. சரி ஆ காட்டுங்க.
அம்மா, ஏமா வர சொன்னீங்களா?
ஏயா, முக்கியமான விஷயம் பேசணும்னு தான் வர சொன்னேன்.
முக்கியமான விஷயமா?
ஏப்பா மகாவுக்கு மாசம் ஆகி போச்சு, இன்னும் வளகாப்பு பண்ணாம இருந்தா என்ன அர்த்தம்? அந்த ஆளு வரட்டும் அந்த ஆளு வரட்டும்னா அவன் என்னைக்கு வந்து புள்ளைக்கு என்னைக்கு வளகாப்பு பண்றது?
இல்லத்த, மகாவோட சந்தோஷம் அதான்.
அவன் ஒரு வீம்பு பிடிச்சவன், அவன் என்னைக்கு சம்மதிச்சு என்னைக்கு வளகாப்பு நடத்துறது?
யாரியா இவனையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. சட்டு புட்டு நம்ம சொந்த மதத்தை வச்சு வீட்லயே சிம்பிளா ஒன்று பண்ணி விட்டுருவோம். ஏன்னா பிள்ளைங்களுக்கு இது குறையா போயிடும்.
நம்ம பொறுத்து போகலாம்டா, ஆனா பத்து மாசம் பொறுத்து போகாது.
என்னம்மா இப்படி சொல்றீங்க?
எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த குடும்பத்திலே பங்கஜம் தான் பெரிய ஆளு. அது அவங்க கிட்ட சொன்னோம்னாலே வளகாப்பு பண்றதுக்குன்னு சொன்னா அவங்களே எல்லாமே ஏற்பாடு பண்ணிடுவாங்க.
இல்லத்த, மகாவுக்கு எல்லாமே நான் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் காசுல சேர்த்து வச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கே தெரியும்ல.
சரிப்பா, நீ பண்ணு, நாங்க வேணாம்னு சொல்ல. அவங்க குடும்பத்துல இருந்து ஆளுங்க வரணும்ல. அவங்க வீட்டுல போய் இன்னைக்கு பேசுவோம், என்ன ஏதுன்னு பார்த்து முடிவு பண்ணிட்டு வளகாப்ப நடத்தி போடுவோம். உடனே பிள்ளைக்கு இது பிறந்துச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அது காலம் முழுக்க ஒரு கருப்பு கரையாவே ஆகி போயிடும்.
எனக்கும் அத்தாச்சி சொல்றது ஐயா சரியா இருக்குது. நம்ம அந்த ஆளோட சந்தோஷத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்க, நம்ம புள்ள சந்தோஷமா இருக்காது. நம்ம குடும்பத்து வாரிசு முக்கியம். அந்த ஆள் எப்படியோ போயிட்டு போறான், நம்ம புள்ளைய நல்லபடியா கொண்டு வரணும். அதுக்காக தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம் சரிம்மா, அப்ப அத்தை கிட்ட பேசிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி முடிவு பண்ணிக்கலாம்.
ம் சரியா, நாங்களும் இதெல்லாம் போட்டு எடுத்து வெளியே வச்சிடறோம். ஒரு எட்டு போயிட்டு வந்துடலாம்.
ம் சரி.
அத்தாச்சி, நீ போய் கிளம்பு, நான் வேணா போட்டு எடுக்கிறேன்.
அத்தாச்சி அவ்வளோதான், இந்த அஞ்சு வடை தான் இருக்கு, அதை எடுத்து வச்சுட்டோன்னா வேலை முடிஞ்சது. நீங்க இருங்க.
எம்மா, ஐயா, யாருன்னு தெரியலையே. கோயில் கமிட்டில இருந்து வந்திருக்கோம். அம்மா, ஐயா, ஆ இந்த வாரேன். ஆ வாங்க வாங்க. வணக்கங்கய்யா. ஆ வணக்கம். என்ன விஷயங்க ஐயா? ஆடி மாசம் இல்லைங்களா, அதான் நம்ம ஊர் கோயில்ல கூழ் ஊத்துறோம். அதுக்கு தான் வரி வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஓஹோ, சரி சரி. எவ்வளோ ஒரு வீட்டுக்கு? ஒரு வீட்டுக்கு இரநூறுவா வாங்குறோங்கய்யா. ஏதாவது பார்த்து கவனிங்கய்யா. ஆ ஆ, ஆ. என்னங்க, என் பேர்ல பத்தாயிரம் ரூபாய் எழுதிக்கோங்க. பத்தாயிரம் ரூபாயா? ஆமா, என் பேர்ல பூஜை கொடுத்துருங்க. ஐயா, அம்மா பேருங்கய்யா? யாரு வேணும்னா வாங்கிட்டு போ, மத்தபடி இந்த வேற தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசாத. ஆ சரிங்கய்யா. சரிங்க, அப்ப நான் வரேங்கய்யா. ஆ ஆ, போயிட்டு வாங்க. என்னடா ஒரு ஆச்சரியம், பொண்டாட்டி வீட்டுல இருக்காளா என்னன்னு கூட தெரியலையே. நம்ம கோயிலுக்கு கூழ் ஊத்துறோம்னு சொன்னா ஐம்பது ரூபாய்க்கு மேல பத்து காசு எடுத்து நீட்ட மாட்டாங்க. அன்னதானம்னா கூட காசு கொடுப்பாங்க. இந்த ஆளு பொண்டாட்டி கிட்ட கூட கேட்காம பத்தாயிரத்தை தூக்கி நீட்டுறது ம் என்னவா இருக்கும்? அவ இங்க இருக்க வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவகிட்ட தான் கையேந்தி நிக்கணும். இப்ப என் இஷ்டத்துக்கு நான் காசு எடுத்து செலவு பண்றேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.